அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். நார்மலான வீடு தான், சின்ன வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஃபேமிலிக்கு மட்டும்தான் அந்த வீடு அலௌடு. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி என்னால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். கமிஷன் கிடையாது. வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை நிலையூருக்கு பக்கத்தில் வரும். திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்தில் அந்த சரௌண்டிங்கில் வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளதாக வரும். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. முதல் மாடி வீடு, கிழக்கு பார்த்த வாசல். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.